Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா S I Ultimateல இன்றைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உளவியல் வினாக்கள் தான். ஸோ உளவியல் வினாக்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ வைட்டெல்லாம் உன்னுடைய செவன்டி மார்க்ஸ்ல டுவெண்ட்டி மார்க்ஸ் ஃப்ரம் வந்து உளவியல் தான் அப்படின்னும் பொழுது அதுல நம்ம எந்த அளவுக்கு நிறைய வீடியோ பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு டைமும் சேவ் ஆகும், அக்யூரேட்டா ஆன்சரும் போட முடியும், லாஜிக்ஸும் நிறைய கத்துக்க முடியும், ஈஸியா மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியும். நம்மளுடைய இந்த டைமை வந்து ஒரு கணக்கு எல்லாருக்குமே போட தெரியுமா? இப்ப நான் போடுற கணக்கு வந்து உனக்கு இது, இப்ப நீங்க இந்த கணக்கு பார்த்தா கூட என்ன சொல்லுவேன்னா, சார் அது நானே கூட தான் போட்டுருவேனே அப்படின்னு நீ சொல்லலாம். ஆனா நீ போடுற அந்த ஒரு டைமுக்கும் நான் போடுற ஒரு டைமுக்கும் நான் யூஸ் பண்ற ஒரு வழிமுறைக்கும் அப்ரோச்சுக்கும் நீ யூஸ் பண்ற ஒரு அப்ரோச்சுக்குமே வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஸ்லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். ஓகே, அப்ப இந்த கணக்கை வந்து என்ன பண்ணலாம், இவர் சொல்ற மாதிரியும் ட்ரை பண்ணலாம்ல அப்படின்ற ஒரு நாலேஜ் உனக்கு நான் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோக்களை போடுறேனே தவிர உனக்கு வந்து அது தெரியாத நான் எந்த காரணத்துக்கு ஒன்றும் சொல்லல. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில். அப்படி இருக்கும்போது இந்த கணக்குமே உனக்கு நல்லாவே போட வரும். ஓகேவா? நிறைய பேர் வந்து சில பேர்லாம் என்ன சொல்றீங்கன்னா, சரி இதெல்லாம் ஒரு சம்மா கஷ்டமா கொடுங்க கஷ்டமா கொடுங்கன்னா, கஷ்டம்ன்றதை விட இப்போ ஒரு சில வீடியோஸ் பார்க்கும்போது தானே அது உனக்கு ஈஸியாச்சு. ரெண்டு மூணு ஆறுன்றது சின்ன வயசுல கஷ்டம் தான், ரெண்டு மூணு ஆறுன்ட்டு. ஆனா அந்த ரெண்டு மூணு ஆறுன்ட்டு இன்னைக்கு நீ ஃபாஸ்டா சொல்றேன்னா பழக பழக தான் அது வந்து என்ன ஆச்சு, ஈஸியா மாறுச்சு. அந்த மாதிரி சில வார்த்தைகள் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஓகேவா? ஸோ அதனால வந்து கத்துக்கோங்க. நான் ஒரு அப்ரோச் சொல்லி தரேன், அது உனக்கு கொஞ்சம் எளிமையா இருந்தா அதை எடுத்துக்கோ, இல்லைன்னா விட்டுடு, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ போலாமா? இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட்ல உளவியல் வினாக்கள்ல முதல்ல பார்க்க போற வினாக்களே ஒரு கணக்கு மாதிரி தான். கணக்கு மாதிரி என்ன கணக்கே தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, the age of Ramesh is double as that of Mahesh and half as that of Suresh. If the sum of their ages is seventy, what is the age of Ramesh அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதாவது ரமேஷ் வயது மகேஷின் மகேஷ் வயதை போன்று இரண்டு மடங்காகவும் சுரேஷின் வயதில் பாதியாகவும் இருக்கும் எனில் மூவருடைய வயதுகளின் கூடுதல் கூடுதல் வயது எழுபது எனில் ரமேஷின் வயது என்னன்னு கேக்குறாங்க. அப்ப இதுல நமக்கு கதை மாந்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பேர் வராங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் ரமேஷ், இன்னொருத்தர் மகேஷ், இன்னொருத்தர் சுரேஷ். சோ இந்த மாதிரி மூணு பேர் வராங்க. இந்த மூன்று பேருடைய வயதுகளை கூட்டினா என்ன வருமா? எழுபது. மூன்று பேர் மூவருடைய வயதுகளின் கூடுதல் எழுபதுன்னு சொல்றாங்க. அப்ப மூணு பேர் வயசையும் கூட்டினா எழுபது. ஆனா அந்த மூவரும் வயதுகள்ல எப்படி இருக்காங்கன்றதான் சொல்லியிருக்காங்க. ரமேஷின் வயது மகேஷை போன்று இரண்டு மடங்கு. இவன் வயசு எப்படி இருக்கோ அதை போன்று இரண்டு மடங்கு. அப்போ இவனுக்கு பத்து வயசுனா ரெண்டு மடங்குனா இவன் இருபது வயசு, இவனுக்கு இருபது வயசுனா ரெண்டு மடங்குனா இவனுக்கு நாற்பது வயசு, அந்த மாதிரி. அப்போ மகேஷின் வயதை போல் இரண்டு மடங்கு. அப்போ இவனுடைய வயசு நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா யாருடைய வயசுமே எனக்கு தெரியாது. மூவருடைய வயசு கூட்டினா எழுபதுன்றது மட்டும் தான் எனக்கு தெரியுமே தவிர யாருடைய இண்டிவிஜுவல் வயசுமே எனக்கு தெரியாது. அப்ப இவனுடைய வயசை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இவனை போன்று இவன் இரண்டு மடங்கு வயதுடையவன்னா டூ எக்ஸ். அப்ப இவன் எக்ஸ்னா இவன் என்ன? Two X. அடுத்தது இவனின் சுரேஷின் வயதில் பாதி தான் ரமேஷ். சுரேஷின் வயதில் பாதி இங்க சொல்லியிருக்காங்க பாரு, சுரேஷின் வயதில் பாதியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப டூ எக்ஸ் பாதினா இவனுடைய வயசு எவ்வளவு இருக்கும்? ஃபோர் எக்ஸ். ஏன்னா ஃபோர் எக்ஸ்ல பாதி தானே டூ எக்ஸ். அப்ப இவனை போன்று இரண்டு மடங்கா இருப்பான், இவனுடைய வயதுல பாதியா இருப்பான். யாரு? ரமேஷ். அப்ப இவன் எக்ஸ்னா இவன் டூ எக்ஸ், இவன் ஃபோர் எக்ஸ்னா அவன் அதுல பாதி டூ எக்ஸ். ஓகேவா? சோ இப்போ இவர்கள் மூவரின் வயது எழுபது. இப்போ எக்ஸ் சால்வ் பண்ணலாமா? four x plus two x six x, six x plus x seven x. அப்ப எல்லா எக்ஸையும் கூட்டினா ஏழு எக்ஸ் வருது, எழுபது. X is equal to எழுபது பை ஏழு அடிச்சா x இன் மதிப்பு என்ன? பத்து. அப்ப x இன் மதிப்பு பத்து நான் எடுத்துட்டு போய் உங்களை வயசுல சப்ஸ்டிடியூட் பண்ணா தெரிஞ்சிடும். அப்ப x இன் மதிப்பு பத்து, மகேஷ் பத்து வயசு, அவனை விட டபுள் மடங்கு இருபது வயசு. x இன் மதிப்பு இங்க நாலு எக்ஸ்ல சப்ஸ்டிடியூட் பண்ணா நாலு இன்ட்டு பத்து நாற்பது. அப்ப சுரேஷ் நாற்பது, இவர் இருபது, இவர் பத்து, எல்லாரும் வயசையும் கூட்டினா எழுபது வந்துருச்சா? நம்மள யாரை கேட்கறாங்க? ரமேஷின் வயது என்னன்னு கேட்கறாங்க. ரமேஷின் வயது என்ன? இருபது. Answer option is A. Finish. ஓகேவா? கொஞ்சம் பெருசா உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, ஆனா ஈஸியா தானே சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது இரண்டாவது கேள்வி. There are eight members in a friends group who greet each other on the Diwali day by sending by sending cards. B இல்ல by by sending cards. How many greeting cards will be used for this purpose by this group அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்கள் குழுவில் உள்ள எட்டு பேர் தீபாவளிக்கு வாழ்த்து அட்டைகளை தங்களுக்கு தங்களுக்கு இடையே பரிமாறிக்கொண்டால் எத்தனை வாழ்த்து அட்டைகள் அவர்களுக்கு இடையே பரிமாறப்பட்டிருக்கும் கேட்கிறாங்க. அப்ப எட்டு பேர் கொண்ட ஒரு நண்பர் குழு இருக்கு. அந்த எட்டு பேர் கொண்ட ஒரு நண்பர் குழு ஒவ்வொருத்தரும் வாழ்த்து அட்டைகளை பரிமாறிக்கொள்கிறார்கள் ஒருவருக்கு ஒருவர். இப்போ இது மாதிரி ஒரு சம் வருமா? பத்து பேர் போறாங்க, பத்து பேர் வந்து ஒரு விருந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க, ஒருத்தரும் ஒருத்தரும் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்கன்னா எத்தனை ஹேண்ட் ஷேக்ஸ் நடந்திருக்கும், கை குலுக்கல்கள் எத்தனை நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இப்ப பத்து பேர் கலந்துக்கிறாங்கன்னா இப்போ நீயும் நானும் அந்த மீட்டிங்ல இருக்கோம்னு வச்சுக்கோ, நான் உன் கூட ஹேண்ட் ஷேக் பண்றேன்னு வச்சுக்கோ, நீ என் கூட என்ன பண்ணுவ? ஹேண்ட் ஷேக் பண்ணுவ. அப்போ நீ என் கூட ஹேண்ட் ஷேக் பண்ணதும் முடிஞ்சிடுச்சு, நான் உன் கூட ஹேண்ட் ஷேக் பண்ணதும் முடிஞ்சிடுச்சு. ரெண்டு பேருக்குமே பண்ணது ஒரே ஒரு முறை கன்சிடரேஷன்லயே வந்துருச்சு. அப்போ இது வந்து இந்த சம் எப்படி போனோம்னா பத்து பேர் கலந்துக்கிறாங்கன்னா n into n minus one divided by two இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி nன்றது பத்து, பத்து n minus ஒன்னுனா ஒன்பது டிவைடட் பை டூ அடிச்சா இது அஞ்சு. அப்ப நாற்பத்தைந்து முறை ஹேண்ட் ஷேக் நடந்திருக்கும். அப்ப அந்த மீட்டிங்ல எத்தனை முறை? நாற்பத்த நாற்பத்தஞ்சு முறை ஹேண்ட் ஷேக் நடந்திருக்கும். ஆனா இந்த கண் கேள்வி அதுல இருந்து வேற மாதிரி. இப்ப எட்டு பேர் இருக்காங்கன்னா எட்டு பேர்ல நான் தான் அந்த எட்டாவது ஆள்னு வச்சுக்கோ, நான் பாக்கி இருக்க ஏழு பேருக்குமே என்ன பண்ணணும்? வாழ்த்தட்டைகள் அனுப்பணும். அதே மாதிரி அந்த ஏழு பேருமே எனக்குமே என்ன பண்ணிருக்கணும்? வாழ்த்தட்டைகள் அனுப்பணும். அப்ப ஒவ்வொருத்தருக்குமே ஏழு ஏழு வாழ்த்தட்டை வந்திருக்கும். கரெக்டா இல்லையா? எட்டு பேர் அந்த குழுவுல இருக்காங்கன்னா நான் பாக்கி இருக்க ஏழு பேருக்குமே வாழ்த்தட்டை அனுப்பணும். அதே மாதிரி அந்த ஏழு பேருமே எனக்கு என்ன பண்ணிருக்கணும்? தீபாவளி வாழ்த்தட்டை அனுப்பிச்சிருக்கணும். அப்ப எனக்கு மட்டுமே எத்தனை வாழ்த்தட்டை கிடைச்சிருக்கும்? ஏழு. ஏன்னா நான் எட்டாவது ஆள், என்னை தவிர பாக்கி இருக்கக்கூடிய ஏழு பேருமே எனக்கு வாழ்த்தட்டை அனுப்பிச்சிருப்பாங்க. அப்ப எனக்கு ஏழு கிடைக்குதுன்னா எல்லாருக்குமே அதே மாதிரி ஏழு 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 ஏழுன்னு கிடைக்கும். அப்போ எட்டு பேருக்குமே ஏழு வாழ்த்தட்டை கிடைச்சிச்சுன்னா எட்டு இன்ட்டு ஏழு என்ன? ஐம்பத்தி ஆறு. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து ஐம்பத்தி ஆறு. ஒரே கேள்வியில ரெண்டு கான்செப்ட் சொல்லியிருக்கேன். இது வந்து ஹேண்ட் ஷேக் பண்றது, இது வந்து எல்லாருக்குமே கம்பல்சரி கொடுக்கணும். நான் வாழ்த்தட்டை அவன் எனக்கு அனுப்பிச்சா கணக்கு முடிஞ்சது கிடையாது, நானும் அவனுக்கு பதிலுக்கு என்ன பண்ணணும்? அனுப்பணும். ஆனா இந்த ஹேண்ட் ஷேக் பண்றதுன்றது நீயும் என் நானும் கொடுத்தனா நீ எனக்கு கொடுத்த மாதிரியும் கணக்காயிடும், நான் உனக்கு கொடுத்த மாதிரியும் கணக்காயிடும். அது ஒரே முறையிலே கேன்சல் ஆயிடும். ரெண்டு முறை பண்ண வேண்டிய நிகழ்வு கிடையாது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இங்கிலீஷ் மீடியம் எடுத்துக்கோங்கம்மா, தமிழ் மீடியத்துக்கு வரைஞ்சிடுறேன், இல்ல இதே வரைகிறேன். ஓகே கவனிங்க. ஏபிசிடி ஆகிய ஆறு நண்பர்கள் ஒரு வட்டத்தில் அமர்ந்துள்ளனர். அப்போ ஒரு வட்டத்துல ஆறு பேர், ஆறு சீட் போட்டோமா, ஆறு பேர் இருக்காங்க ஒரு வட்டத்துல ஆறு பேர். அதுல சி என்பவர் டி இருக்கு இடதுபுறத்தில் உள்ளார். சி என்பவர் எங்க இருக்காரா? டி ஓட இடதுபுறத்துல. அப்போ எல்லாருமே வட்டத்தினுடைய மையத்தை பார்த்து உட்கார்ந்து இருக்கிறத கன்சிடர் பண்ணிக்கோ. ஓகேவா? அதுல சி என்பவர் டி ஓட இடதுபுறத்தில் உள்ளார். ஓகேவா? அப்ப டி நான் உட்கார வைக்கிறீங்க, இங்க உட்கார வைக்கிறேன்னு வச்சுக்கோ. டி ஓட இடது பக்கம் எது? கீழே. இந்த பக்கம் போனா வலது பக்கம். அப்ப டி ஓட இடது பக்கத்துல யார் இருக்காரு? சி. எஃப் என்பவர் ஏ மற்றும் இ இருக்கு இடையில் உள்ளார். எஃப் வந்து யார் ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்காங்களா? ஏவுக்கும் ஈக்கும். ஆனா இந்த இடத்துல எங்க உட்கார வைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா உட்கார்ந்து இருக்கிறது யார் மட்டும்தான்? டிசி மட்டும்தான். அப்ப எஃப் ஒருத்தன் உட்கார்ந்தா அவன் யார் ரெண்டு பேருக்கு நடுவுல உட்காரணும்? ஏவுக்கும் ஈக்கும் நடுவுல உட்காரணும். அதே மாதிரி இ என்பவர் எஃப் மற்றும் டி இருக்கு இடையில் உள்ளார். இ என்பவர் எஃப் டி. அப்ப ஈன்னு ஒருத்தன் உட்கார்ந்தா அவன் எஃப்க்கும் டிக்கும் நடுவுல உட்காரணும். டி இங்க இருக்கானா? அப்ப பக்கத்துல இ போட்டுக்கலாமா? இந்த பக்கம் அப்ப யாரு? எஃப். எஃப் இங்க உட்காந்துட்டா ஈக்கும் ஏக்கும் நடுவுல. அப்ப பாக்கி இருக்க ஒரு ஆள் பி அப்படின்னு போட்டோம். எனில் டி இன் எனில் எஃப் இன் இடதுபுறத்தில் யார் உள்ளார்? எஃப் ஓட இடது பக்கத்துல யார் இருக்காங்கன்னா இ. இ இருக்கிறது என்ன ஆப்ஷன்? D option. ஓகேவா? எஃப் இனுடைய இடது பக்கத்துல இருக்கிறது யாரு? இ. ஓகேவா? நாலாவது கேள்வி போலாமா? சிம்பிளா மாத்து கதையை சொல்லு. ஓகேவா? சிம்பிளா மாத்திடுவோமா? பன்னெண்டு ஈக்குவேஷன் சிம்பிளா தான் இருக்கு. பிளஸ் என்னென்னமா மாத்த சொல்லிருக்காங்க? பிளஸ் டிவைடட் டிவைடட் பை ஆறு. டிவிஷன் என்னென்னமா மாத்த சொல்லிருக்காங்க? மைனஸ் மைனஸ் மூணு, மைனஸ் பெருக்கல் ரெண்டு, பெருக்கலை கூட்டல் எட்டு. என்னன்றத சொல்லுங்கம்மா, வேகமா சொல்லலாமா? பன்னெண்டு ஆறால் வகுத்தா ரெண்டு, மூணு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. இதையும் ஒரே ஸ்டெப்லயே போட்டுறேன். பிளஸ் எட்டு. ஓகேவா? மூணு ரெண்டு ஆறு, அதே மாதிரி பன்னெண்டு ஆறால் வகுத்தா ரெண்டு. ஒரே ஸ்டெப்லயே வகுத்தலும் முடிச்சிட்டேன், பெருக்கலும் முடிச்சிட்டேன். இப்ப ஃபைனலா இந்த ஸ்டெப் வரும்போது ஆறையும் எட்டையும் கூட்டிடாதீங்கம்மா, தயவு செஞ்சு சொல்றேன், பல முறை சொல்றேன், ஆறையும் எட்டையும் கூட்டாதீங்க. ஆறினுடைய குறியீடு என்ன? மைனஸ். எட்டினுடைய குறியீடு என்ன? கூட்டல். ரெண்டுக்கு எந்த குறியீடுமே இல்லைன்னா அங்க என்ன இருக்கு? பிளஸ். அப்ப முதல்ல பிளஸ்ல இருக்கவங்க எல்லாம் கூட்டுங்கம்மா. எட்டும் ரெண்டும் தான் பிளஸ்ல இருக்கு. அப்ப எட்டையும் ரெண்டையும் கூட்டினா பத்து, அதுல ஆறை கழிங்கம்மா. சோ ஆன்சர் நாலு சி ஆப்ஷன்மா. புரியுதா? சோ ஆறு எட்டுன்னு கூட்டாதீங்க, கூட்டல் இருக்குன்னு கூட்டாதீங்க, கூட்டாதீங்க. ஆறினுடைய குறியீடு மைனஸ் மைனஸ் மைனஸ், அதை நல்லபடியா கவனிங்க. அடுத்தது இது நான் அன்னைக்கு ஏழு ஸ்பைடர் கதை நடத்தினல்ல, இப்போ உளவியல் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இல்லாம அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல எஸ்ஐ அல்டிமேட்ல சொன்னேன். ஏழு சிலந்திகள் ஏழு வலைகளை ஏழு நாட்களில் கட்டினால் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாள்ல கட்டும்னா ஏழு நாள்ல கட்டும்ன்ற மாதிரி சொன்னேன்ல. அதே மாதிரிதான் இங்க நூறு மனிதர்கள் நூறு வேலையை நூறு நாட்களில் முடிக்கின்ற நிலையில் ஒரு மனிதன் ஒரு வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்? நூறு நாட்கள் தான் ஆகும். ஒரு நாளுன்னு போட்டுறாதீங்க, அது தப்பு. முன்னாடி கேள்வியில என்ன சொன்னாங்களோ அதே தான் ஆன்சரா இருக்கும். ஏன்னா நூறு மனிதர்கள் நூறு வேலையை நூறு நாட்கள்னா அப்போ ஒரு மனிதன் ஒரு வேலையை நூறு நாள்ல செஞ்சிருக்கான்ற மாதிரி கன்சிடர். அதனாலதான் ஒரு மனிதன் ஒரு வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? நூறு நாட்கள் ஆகும். அடுத்தது ஆறாவது கேள்வி, மரச்சாமான்கள், நாற்காலி, மேசை. ஸோ ஃபர்னிச்சர், சேர்ஸ், டேபிள்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபர்னிச்சர். ஃபர்னிச்சருக்குள்ள தான் சேருமே வரும், டேபிளுமே வரும். சேர் வேற, டேபிள் வேற. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து சி, சின்றதை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏழாவது கேள்வி, யானை, புலால் உண்ணி, புலி, எலஃபண்ட், கார்னிவோரஸ், டைகர். புலால் உண்ணின்றது நான் வெஜிடேரியன், நம்மள மாதிரி இருக்கவங்க தான் நான் வெஜிடேரியன், நான்வெஜ் அடிச்சு தள்ளுறவங்க. ஓகேவா? ஸோ அப்ப எலஃபண்ட்ன்றது தனி. எலஃபண்ட் வந்து நான்வெஜ் சாப்பிடுமானா கண்டிப்பா சாப்பிடாது. யானை வந்து தனி. ஆனா புலி, புலி வந்து எதுல சேரும்? புலால் உண்ணி, நான் வெஜிடேரியன்ல சேரும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் வந்து D option. So D is the right answer. எட்டாவது class, black board and then ஸ்கூல்னு சொல்லியிருக்காங்க. வகுப்பறை, கரும்பலகை, பள்ளின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்குள்ளதான் கிளாஸ் ரூம் இருக்கும். ஸ்கூலுக்குள்ளதான் கிளாஸ் ரூம். கிளாஸ் ரூம்குள்ளதான் என்ன இருக்கும்? Black board. எல்லாருக்குமே தெரியும்ல, நம்ம ஸ்கூலுக்குள்ள தான் ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸ்க்குள்ள தான் போர்டு மாட்டி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி படம் தான் சரியா இருக்கும். அப்ப ஆன்சர் என்ன? C option. ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, in a row of sixteen boys, when Prakash was shifted by two places towards the left, he became seventh from left hand. What was his earlier position from the right hand of the row சொல்றாங்க. இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க, தமிழ்ல நடத்திடுறேன். பதினாறு பேர் கொண்ட ஒரு வரிசையில் பிரகாஷ் இடதுபுறம் நோக்கி இரண்டு இடங்கள் நகர்ந்தார். அப்போ ஒரு வரிசை இருக்கு, இந்த வரிசையில எத்தனை பேர் உட்கார்ந்திருக்காங்க? பதினாறு பேர் உட்கார்ந்திருக்காங்க. இந்த வரிசையில பதினாறு பேர். உடனே பதினாறு கோடெல்லாம் போட்டுட்டு இருக்காத, டைம் வேஸ்ட் ஆயிடும். பதினாறு பேர் உட்கார்ந்திருக்காங்கன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. அதுல பிரகாஷ் என்பவன் இடதுபுறம் நோக்கி இரண்டு இடங்கள் நகர்ந்தால், அப்ப பிரகாஷ் ஏற்கனவே எங்கேயோ இருக்கான். இதுதான் பிரகாஷ். ஓகேவா? இங்கதான் உட்கார்ந்திருக்கான். அவன் இடதுபுறம் நோக்கி, வரிசையினுடைய இடதுபுறம் இது, வரிசையினுடைய வலதுபுறம் இது. ஓகேவா? இடதுபுறம் நோக்கி இரண்டு இடங்கள் நகர்ந்தால் ஒரு இடம், ரெண்டாவது இடம், இந்த மாதிரி ரெண்டு இடம் நகர்றான். பிரகாஷ் என்ன பண்றான்? இடதுபுறம் நோக்கி ரெண்டு இடம் நகர்ந்தால் அவன் இடப்புறம் இருந்து ஏழாவதாக வருகிறான். இது மாதிரி நகர்ந்துட்டா இடது பக்கம் இருந்து கவுண்ட் பண்ணும்போது இந்த இடம் எத்தனாவதான்? ஏழாவது.
அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த இடம் எட்டாவதா இருந்திருக்கும், இந்த இடம் ஒன்பதாவதா இருந்திருக்கும். அப்ப ஏற்கனவே அவன் இடது புறத்துல இருந்து எத்தனாவது ஆளா இருந்தானா? ஒன்பதாவது ஆளா இருந்தானா. இப்ப இடது பக்கம் நோக்கி ரெண்டு இடம் நகரும் போது எத்தனாவதா மாறிட்டான்? ஏழாவதா வந்துட்டான். எனில் வலப்புறம் இருந்து அவனுடைய முந்தைய இடம், அவனுடைய முந்தைய இடம் இதுதானே, இது இப்ப உட்கார்ந்தது மாறினதுனால அவனுடைய முந்தைய இடம் வலது பக்கத்துல இருந்து எத்தனை கேட்கிறாங்க. அப்ப வலது பக்கத்துல இருந்து இது எத்தனையாவதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இவனுக்கு இந்த முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அதை கழிக்கணும். இது ஒன்பதாவது இடமாமா, இவனுக்கு முன்னாடி அப்ப எத்தனை பேர் இருக்காங்க? எட்டு பேரு. அப்ப டோட்டலா இருக்கிறது பதினாறு. அந்த பதினாறுல எத்தனை கழிச்சுக்கோ? எட்டை கழிச்சுக்கோ. அப்ப ஆன்சர் என்ன? எட்டு. அப்ப வலது பக்கம் இருந்து அவன் எத்தனாவது இடம்? எட்டாவது இடம். சோ ஆன்சர் எட்டு, எயித்து. அடுத்ததுமா எயிட்டீன் மென். இது வந்து நம்ம ஆல்ரெடி போட்ட கணக்கு தானே, மென் ஒன் டி ஒன் போடுறது. ஸோ ஃபார்முலா எழுதி வச்சுக்கலாமா? Men one D one T one W two. அதே மாதிரி men two D two T two W one. இப்போ ஒரு பதினெட்டு மனிதர்கள், ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் மட்டும் படி, அதுல இருக்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் டேட்டா. பதினெட்டு மனிதர்கள், மென் ஒன் பதினெட்டு, ஏழு மணி நேரம், மணி நேரம் போது அது டைம். ஸோ ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நாலு நாட்கள்ல முடிக்கிறாங்களாம். அப்ப டே ஒன் இருபத்தி நாலு, டபிள்யூ ஒன் என்ன வேலைலாம் சொல்ல, ஒரு வேலைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அது ஒரு வேலைன்னா ஒண்ணுன்னு தான் அர்த்தம். அப்ப டே ஒன் இருபத்தி நாலு நாள்ல முடிக்கிறாங்க. இப்ப ரெண்டாவது லைன் படி மென் டூ இருபத்தி ஒரு மனிதர்கள் டைம் டூ எட்டு நாட்கள்ல வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? டி டூ கேட்கறாங்க. அப்ப நமக்கு டபிள்யூ ஒன்னும் கொடுக்கல, டபிள்யூ டூவும் கொடுக்கல. ஸோ இப்போ இதை வச்சு தான் ஃபார்முலால அப்ளை பண்ணுவோம். எம் ஒன் எத்தனை போய் சொல்லு? எயிட்டீன், டி ஒன் இருபத்தி நாலு, டி ஒன் ஏழு is equal to D two தான் கண்டுபிடிக்க போறோமா? டி டூ தான் கொடுக்கல, கண்டுபிடிக்க போறோம். அப்ப இந்த எம் டூ இந்த டி டூ இங்க எத்தனை வந்தா வகுத்தல் வந்துருமா? அப்ப வகுத்தல் ஒரே ஸ்டெப்ல முடிச்சிடுறேன். இருபத்தி ஒன்னு இன்டூ எட்டு. இப்போ இது ஈஸியா சால்வ் பண்ணலாமா? இது ஏழாம் வாய்ப்பாட்டுல ஒரு முறை, இது மூணு முறை, எட்டாவது வாய்ப்பாட்டுல இது ஒரு முறை, இது மூணு முறை. இந்த மூணு மூணு அடிச்சா மிச்சம் எவ்வளவு மீறுது? பதினெட்டு நாட்கள். அப்ப எத்தனை நாட்கள் அந்த வேலை நடைபெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய பதினெட்டு நாட்கள். ஃபார்முலா அப்ளை பண்ண ஆன்சர் டக்குன்னு வந்துச்சுமா. பத்து கேள்வி முடிஞ்சிருச்சு. பதினோராவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை இணைகரங்கள் உள்ளன? இணைகரம் அப்படின்னாலும் இங்கிலீஷ்ல என்ன கேட்டிருக்காங்க? பேரலோகிராம் கேட்டிருக்காங்க. சோ இங்கிலீஷ்ல மட்டும் கவனிச்சுக்கோ, இந்த இடத்துல பேரலோகிராம்னு கேட்கலாம், இல்ல ரோம்பஸ், இல்லனா குவாடிலேட்டரல். குவாடிலேட்டரல் நாற்கரம் அப்படின்றது எப்படி வேணா கேட்கலாம். இங்க இணைகரம் கொடுத்துருக்காங்களா? நாற்கரம் சொல்லலாம் தமிழ்ல, நாற்கரம். அதுதான் ரோம்பஸ் இல்லைன்னா குவாடிலேட்டரல் சொல்லுவாங்க, நாற்கரம் சொல்லலாம். பேரலோகிராம்னா இணைகரம், அதாவது நாலு மூலைகளை கொண்டு ஒரு ஷேப்ல இருக்கும், அது பேர் தான் அந்த ஷேப். ஓகேவா? இப்போ இதுல இப்படி இருக்கும், இதுதான் பேரலோகிராம். இப்படி இருந்தா அதுதான் பேரலோகிராம், இணைகரம் சொல்லக்கூடிய. அது எத்தனை இருக்குன்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்றதை கவனிங்க. ஒன்னு சின்னதா இருக்கா, ரெண்டு, மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு வந்துருச்சா? ஆறு கணக்கு காமிச்சிட்டேன் சின்ன சின்னதா. இப்ப அடுத்தது ரெண்டு ரெண்டா பாரு, ஏழு எட்டு, இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஏழு எட்டு, கீழே அதே மாதிரி ஒன்பது பத்து, பத்து கணக்கு காமிச்சிட்டேனா? ம் அடுத்தது நீட் நீட்டா பாரு, பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு, பதிமூணு காமிச்சிட்டேனா? அடுத்தது ஓ பதிமூணு. அப்போ பதிமூணுனா இப்ப இது மூணுத்துல ஏதோ ஒன்று ஆப்ஷன் அது வராது, பதிமூணு வந்துருச்சு. அடுத்தது பெருசா பாருமா, மூணு சேர்த்து பதினாலு பதினஞ்சு, பதினஞ்சு காமிச்சிட்டேனா? அடுத்தது இந்த ரெண்டு ரெண்டு சேர்த்து பாரு, பதினாறு பதினேழு. ஓகேவா? லாஸ்ட் இங்க பெருசா இருக்கு பாரு, பதினெட்டு. அப்ப எப்படி எல்லாம் இருக்கு பாரா, முதல்ல இந்த சின்ன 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 சின்னதா ஆறு வந்துச்சு. அடுத்தது இந்த ரெண்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டு சேர்த்து நாலு வந்துச்சு. அடுத்தது இந்த ஒரு ஒண்ணு இந்த ஒரு ஒண்ணு ரெண்டு வந்துச்சு. அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா வந்துதான் எத்தனை வந்துச்சு? பதினெட்டு. நான் காமிச்சேன் ஒரு முறை பொறுமையா ரீகா ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கூட வீடியோ பார்த்துக்க அந்த ஒரு கொஸ்டின் மட்டும். ஓகேவா? இன்னொரு முறை சொல்றதுக்கு எனக்கே தலை சுத்துது. அடுத்தது பதினைந்து மனிதர்கள் ஒரு வேலையை பத்து நாட்கள் செய்து அதற்கு வருமானமாக ரூபாய் ஆயிரத்தி எட்டு நூறு எட்நூறு பெறுகின்றனர். ஐந்து மனிதர்கள் எட்டு நாட்களில் அவ்வேலையை முடித்தால் இதற்கு வருமானமாக எவ்வளவு வரும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து ட்ரிக்கியா வந்து அவங்க ரூபா நோட்டை கொடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அந்த பெற்றார்கள் பாரு அவர்கள் வருமானமாக, அதுதான் அவர்கள் செய்த வேலைக்கு பெற்ற சன்மானம். அந்த அந்த சன்மானத்தை தான் நீ வேலையா கன்சிடர் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஸோ ஃபார்முலா படி men one D one T one W two is equal to men two D two T two W one. ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல இருக்கிற இதை வந்து எம் ஒன் எடுத்துக்கலாமா? மனிதர்கள் எத்தனை பேர்? பதினைந்து பேர். ஒரு வேலையை பத்து நாட்கள்ல செய்து முடிக்கிறார்கள். அப்ப டி ஒன் பத்து நாட்கள், நமக்கு டைம் கொடுக்கல, வருமானமா எவ்வளவு இருக்கிறாங்க? டபிள்யூ ஒன் ஆயிரத்தி எட்நூறு. ஓகேவா? சோ வருமானம் வந்து வாங்குறது டபிள்யூ ஒன்னு எடுத்துக்கிட்டேன். இதை எம் டூ எம் டூ ஐந்து மனிதர்கள் டி டூ எட்டு நாட்கள்ல செஞ்சா டபிள்யூ டூ எவ்வளவு வருமானம் வாங்குவாங்கன்னு கேக்குறாங்க. சோ இதுல நமக்கு டைம் கொடுக்கல, சோ அதனால அந்த டைம் எடுத்துருங்க. எம் ஒன் எத்தனை போய் அப்ளை பண்ணு பதினஞ்சு, டி ஒன் எத்தனை போய் அப்ளை பண்ணு பத்து, டபிள்யூ டூ தான் நம்மள கேக்குறாங்க. ஓகே எடுத்துக்கோ. எம் டூ எத்தனை அஞ்சு, டி டூ எத்தனை எட்டு, டபிள்யூ ஒன் ஆயிரத்தி எட்நூறு. ஸோ இதை இப்போ சால்வ் பண்ணலாமா? டபிள்யூ டூ கண்டுபிடிக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் அதை கீழே தள்ளணும். So W two is equal to அஞ்சு இன்டூ எட்டு இன்டூ ஆயிரத்தி எட்நூறு டிவைடட் பை பதினஞ்சு இன்டூ பத்து.
ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆனா நூத்தி எண்பதுன்னு வந்து நிற்கும். பதினஞ்சு இங்க இது ஒரு முறை, இது மூணு முறை. பதினெட்டு ஆறு முறை, அறுபது எட்டு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால நானூத்தி எண்பது ரூபாமா. அப்ப சி ஆப்ஷன். ஓகேவா? சோ அஞ்சு ஒரு முறை, இது மூணு முறை அடிச்சுட்டேன். இந்த மூணால இந்த நூத்தி எண்பது அடிச்சேன். மூணுல பதினெட்டு எத்தனை முறை இருக்கும்? ஆறு முறை இருக்கும். மிச்சம் ஒரு பூஜ்ஜியம் இருக்கும், அந்த பூஜ்ஜியம் வச்சுட்டேன். எட்டும் அறுபதும் தான் இருக்கு. எட்டு அறுபது பெருக்கணும். ஆறும் எட்டும் நாற்பத்தி எட்டு, ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால அந்த பூஜ்ஜியம் போட்டேன். அப்ப நானூத்தி எண்பது ரூபாய் சம்பாதிச்சிருப்பாங்க அஞ்சு மனிதர்கள் எட்டு நாட்களுக்கு. ஓகேவா? அடுத்தது இது ஒரு கேள்வியுமா. இந்த கேள்வி வந்து ஈஸியான ஒரு விஷயம். ஏ என்பவர் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிக்கிறார். பி என்பவர் ஏ என்பவர் விட அறுபது சதவீதம் அதிகம் திறமுடையவர் எனில் அவ்வேலையை பி முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இது வந்து நிறைய கேட்பாங்க டிஃபால்ட்டா. ஸோ ஒரு ஃபார்முலா இருக்கு இதுக்கு. ஆக்சுவலா அந்த ஃபார்முலா சொல்லிடுறேன், நான் சொல்லல. இதுக்கு வந்து ரெண்டே டேட்டா தான் கேட்பாங்க. அந்த ரெண்டு டேட்டாவை நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலா நான் சொல்லிடலாம், ஆனா ரெண்டு டேட்டான்றதுனால அந்த ரெண்டு டேட்டாவுமே உனக்கு இந்த விஷயத்திலேயே சொல்றேன். இங்க கொடுக்கக்கூடிய இந்த நாளும் இந்த சதவீதமும் தான் சேஞ்ச் ஆகும். ஸோ பன்னெண்டு நாட்கள்னு கொடுத்துட்டு அறுபது சதவீதம் கொடுத்தா ஆன்சர் ஏழரை. ஓகேவா? பத்து பதினஞ்சு நாட்கள் நினைக்கிறேன். பதினஞ்சு நாட்கள்னு கொடுத்துட்டு ஐம்பது சதவீதம்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா பத்து. ஓகேவா? சோ எப்படி பித்தாகரஸ் தேரத்துல நான் ஆல்ரெடி ரெண்டு வேல்யூஸ்லாம் மனப்பாடம் பண்ண வைக்க சொல்லியிருக்கணும், அதே மாதிரி தான் ஜஸ்ட் ஏன்னா இந்த ரெண்டு கேட்டா தான் கொஸ்டின்ஸ்ல கண்டினியூஸா கேட்டுட்டு இருக்காங்க. பன்னெண்டு நாட்கள், அதாவது ஏ என்பவர் ஒரு வேலையை தன்னால முடிப்பாரு, அவர் சாமர்த்தியசாலின்னு சொல்லிடுவாங்க. பி என்பவர் ஏ என்பவரை விட அறுபது சதவீதம் திறமையானவனா இவனை விட அவன் அவ்வளவு திறமையானவனா இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவ்வேலையை பி முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னா ஏழரை. இந்த மாதிரி பன்னெண்டு அறுபது சதவீதம் வந்துச்சுன்னா ஏழரை. இதுவே பதினைந்து நாட்கள் ஐம்பது சதவீதம் வந்துச்சுன்னா ஆன்சர் எத்தனை? பத்து நாட்கள். ஓகேவா? அடுத்தது நிலா, சூரியன், பூமி இவற்றை விளக்கும் வெண்படம் எது? Moon, Sun, earth. எர்த்துல தான் பூமி, பூமியில தான் என்ன இருக்கும்? ஓஹோ, சாரி சாரி சாரி, நான் அதை சொல்லவே மறந்துட்டேன் பாரு, நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஆக்சுவலி ஆன்சர் ஆப்ஷன் சி. நிலா என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு நமக்கு ஒரு கோள், நம்மளை சுற்றி வரக்கூடிய ஒரு நேச்சுரல் சேட்டலைட், அதுதான் நிலா. சூரியன் என்பது வந்து ஒரு நட்சத்திரம். ஓகேவா? அவர் வேற, நிலா வேற, பூமி பூமி என்பது ஒரு கோள், இது வேற. சோ மூவருமே தனித்தனியானவர்கள். சி. ஓகேவா? நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டோமா, மூணுமே தனித்தனியானது. அடுத்தது பதினைந்து, மருத்துவமனை, செவிலியர், நோயாளி. எல்லாருமே இதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணிருப்பாங்க. பி கூட சம்டைம்ஸ் சூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பி கிடையாது. ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா, ஒரு மருத்துவமனை இருந்ததுன்னா அந்த மருத்துவமனையில தான் செவிலியர் பணியாற்றுவார்கள், அதே மருத்துவமனையில தான் நோயாளிகள் வருவார்கள். ஓகே, இதை போட்டீங்கன்னா செவிலியர் தான் நோயாளின்ற மாதிரி எல்லாம் கணக்காயிடும். அதனால அதை போடக்கூடாது. ஆன்சர் இதுதான் சி. அப்போ மருத்துவமனைக்குள்ளதான் செவிலியர்களும் இருப்பார்கள், நோயாளிகளும் இருப்பார்கள். ஓகே, இது வந்து உனக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டில எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்ட அதே கொஸ்டின் தான். கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள வட்டங்களில் செங்குத்தாகவும் கிடைமட்டமாகவும் கோடுகளை வரைந்தால் எத்தனை சதுரங்கள் உருவாகும் கேட்டிருக்காங்க. எத்தனை சதுரங்கள் உருவாகும்? சோ இதுல செங்குத்தாவும் கிடைமட்டமாகவும் இங்க பாருங்கம்மா, செங்குத்தா கோடுகளை வரைந்துட்டு கிடைமட்டமா கோடுகளை வரைந்தால் எத்தனை சதுரங்கள் உருவாகும்? இந்த பாக்ஸ்ல எத்தனை சதுரம் இருக்குன்னு கேட்கறாங்கம்மா. இப்படி வரைஞ்சிருக்க இதுல எத்தனை சதுரம் உருவாகும்? அதானே ரெண்டு தானே? சரி, ஒன்னு ரெண்டு மூணு தான் வரணுமா? கீழே இருக்கிறது வரக்கூடாது, சாரி. இந்த மாதிரி தான். ஓகேவா? அப்போ அதே மாதிரி வெளியே எடுத்து போட்டு வரைகிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. இப்போ இதுல எத்தனை சதுரம் உருவாகும்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த நாலும் சேர்த்து ஏழு, இந்த நாலும் சேர்த்து எட்டு. ஸோ ஆன்சர் எட்டு சதுரம். ஓகேவா? அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், சிம்பிள்ஸை மாத்து ஆன்சரை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ பதினைந்து மைனஸ் என்னென்ன மாத்திருக்காங்க? பெருக்கல் ரெண்டு, வகுத்தல என்னமா மாத்திருக்காங்க? கூட்டல் தொள்ளாயிரம். கூட்டல கண்டிப்பா வகுத்தல் தான் மாத்தி இருக்கணும். அடுத்து கண்டிப்பா கூட்டல வகுத்தல், ஏன்னா பெரிய நம்பருக்கு பக்கத்துல ஒரு சின்ன நம்பர் வருதுன்னா வகுத்தல் தான். பெருக்கல மைனஸ் நூறு. ஆன்சர் என்னன்னு கேக்குறாங்க. டக்கு டக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவ? வகுத்தல். தொள்ளாயிரத்து தொண்ணூறால வகுத்தாலே தெரிஞ்சிடும். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணுவ. தொண்ணூறு ஒன்பதுல பத்து முறை இருக்கும், அழகா சொல்லிடலாம். பத்து. இந்த பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு இங்கேயே பெருக்கிடலாமா? முப்பது. அப்ப முப்பது பிளஸ் பத்து மைனஸ் நூறு is equal to question mark. அப்ப முப்பதையும் பத்தையும் கூட்டினா நாற்பது மைனஸ் நூறு ஈக்குவல் டு கொஸ்டின் மார்க். அப்ப நாற்பதுல நூறு போச்சுன்னா என்ன சார் மைனஸ்ல ஆன்சர் வரும்னா வரும். மைனஸ்ல வந்தாலும் ஆன்சர் ஆப்ஷன்லயே மைனஸ் இருக்குல்ல. அப்போ நூறுல நாற்பது போச்சுன்னா மைனஸ் அறுபது, ஏன்னா மைனஸ் தான் பெரிய எண் குறி. சோ ஏ ஆப்ஷன் மைனஸ் அறுபது தான் சரியான விடை. அடுத்தது பதினெட்டாவது கொஸ்டின், தாய் மற்றும் தாய் மற்றும் மகளின் வயதுகளின் கூடுதல் அறுபது வருடங்கள் ஆகும். அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் முப்பது எனில் தாயின் வயது என்னன்னு கேட்கிறாங்க. அதாவது ஒரு அம்மாவோட பொண்ணும் அம்மாவும் அம்மா மற்றும் பொண்ணோட வயசை கூட்டினா எத்தனை வருஷமா? அறுபது. அந்த அவர்களுக்குள்ள வயது வித்தியாசம் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா முப்பது. சோ இங்க அம்மா பொண்ணுன்னு ரெண்டு பேர் தனித்தனியா இருக்காங்க. சோ நான் எக்ஸ்ன்றவங்கள அம்மான்னு எடுத்துக்கிறேன், ஒய்ன்றவங்கள பொண்ணுன்னு எடுத்துக்கிறேன். எக்ஸ் வந்து யாரு? அம்மா. ஒய் வந்து யாரு? பெண். ஓகேவா? அப்ப இவர்கள் வயதுகளை கூட்டினா என்ன? அறுபது. எக்ஸ் அம்மா வயசும் பொண்ணு வயசும் கூட்டினா அறுபது, அதான் கூடுதல் போட்டிருக்கேன். மேலும் அவர்களின் வயது வித்தியாசம், வயது வித்தியாசம். அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் வித்தியாசம்னா மைனஸ் தானே. வயது வித்தியாசம் என்ன? முப்பது. வயது வித்தியாசம் என்ன? முப்பது. இப்போ ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணலாமா? இந்த இடத்துல நீ சிம்பிள்லாம் மாத்த வேண்டியதில்லை. இங்க பிளஸ் ஒய் இருக்கா, இங்க மைனஸ் ஒய் இருக்கா, டைரக்டா அடிச்சிடலாமா இவங்கள? எனக்கு பிளஸ் ஒய்யும் மைனஸ் ஒய் பிளஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடும். அப்ப ரெண்டு எக்ஸ் ரெண்டுமே பிளஸ் பிளஸ் எக்ஸ் தானே. அப்ப ரெண்டு எக்ஸையும் கூட்டினா ரெண்டு எக்ஸ், அறுபதையும் முப்பதையும் கூட்டினா நூத்தி சாரி அறுபதையும் முப்பதையும் கூட்டினா தொண்ணூறு. ஓகேவா? அப்ப எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா தொண்ணூறு பை ரெண்டு அடிச்சா எக்ஸ் is equal to என்ன? நாற்பத்தி அஞ்சு. அப்ப எக்ஸ் யாரு? அம்மா. அப்ப அம்மாக்கு நாற்பத்தஞ்சு வயசு. ஒய் யாரு? பொண்ணு. பொண்ணுக்கு எத்தனை வயசு இருக்கும்? அம்மா நாற்பத்தஞ்சு. அம்மா வயசும் பொண்ணு வயசும் கூட்டினா தானே அறுபது. அப்ப அறுபதுல அம்மா வயசு நாற்பத்தஞ்சு கழிச்சா பொண்ணு வயசு கிடைச்சிடும். அப்ப எக்ஸ் அம்மா வந்து நாற்பத்தஞ்சு, ஒய் பொண்ணு வந்து பதினஞ்சு. ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசம் அறுபது, சாரி வயது வித்தியாசம் முப்பது வருதா பாரு.
வருதா? பதினஞ்சோட முப்பது கூட்டினா தானே நாற்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. ஆ அப்ப வயது வித்தியாசம் அவங்க சொன்ன மாதிரி எத்தனை வந்துருச்சு? முப்பது வந்துருச்சு. அதே மாதிரி அவர்கள் இருவரின் வயதுகளையும் கூட்டினா எத்தனை வரணும்? அறுபது. அதுவும் வந்துருச்சு. சோ ரெண்டுமே சரியாக போய்விட்டது, ஆன்சரும் சரியாக வந்து விட்டது. பத்தொன்பதாவது கொஸ்டின், பத்தொன்பதாவது கொஸ்டின். ஒரு கிணற்றில் உள்ள ஒரு தவளை, இதெல்லாம் வந்து ட்ரிக்கியான கொஸ்டின், கொஞ்சம் யோசிச்சு நம்ம பதில் சொல்லணும். A frog in this well jumps every day three feet up, but it slides down by two feet. How many days it will take the frog to come out of the well if the well is thirty feet deep? கிணற்றில் உள்ள ஒரு தவளை நாளொன்றுக்கு மூன்று அடி மேலே குதித்து எழுகிறது, மீண்டும் இரண்டு அடி கீழே இறங்கிறது எனில் முப்பது அடி ஆழம் கொண்ட கிணற்றிலிருந்து மேலே வர தவளை எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை டிஃபால்ட்டா நீ படிச்சுனா படிச்சனா ஆன்சர் ஆப்ஷன் ஏதோ தான் சூஸ் பண்ணுவேன், ஏ தான் சூஸ் பண்ணுவேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிணற்றில் உள்ள தவளை எத்தனை அடி ஜம்ப் பண்ணுதான்? மூணு அடி ஜம்ப் பண்ணுது. ஜம்ப் பண்ண உடனே அது போயிடுதானா? கிடையாது. திருப்பி ரெண்டு அடி என்ன ஆயிடுது? சறுக்கிடுது. மூணு அடி ஜம்ப் பண்ண தவளை மறுபடியும் எத்தனை அடி ஜம்ப் பண்ணுது? கீழே வந்துடுது, சறுக்கி ரெண்டு அடி வந்துடுது. ரெண்டு அடி வந்துருச்சுன்னா அப்ப தவளையால ஒரு நாளைக்கு எத்தனை அடி தான் எடுக்க முடியுது? ஒரு அடி தான். ஏன்னா மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒரு அடி. அப்போ ஒரு நாளைக்கு தவளையால ஒரு அடி தாங்க போகவே முடியுது. மூணு அடி ஜம்ப் பண்ணி ரெண்டு அடி கீழே வந்துருதுன்னா அப்போ ஒரு நாளைக்கு அது ஒரு அடி தான் கவர் பண்ண முடியுது. நீங்க என்ன நினைப்பீங்க? அப்ப கிணறு முப்பது அடி ஆழம். அப்ப முப்பது அடி ஆழத்தை கவர் பண்றதுக்கு எத்தனை நாள்ல முடிச்சிடும்? முப்பதே நாள்ல முடிச்சிடும்ல சார், ஒரு அடி ஆழம் தானே சார், ஒரு ஒரு அடி ஒரு ஒரு நாளைக்கு போச்சுன்னா முப்பது நாள்ல முடிச்சிடும் நீங்க சொல்லலாம். ஆனா கேள்வியை கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஒரு ஒரு அடியா தவளை ஏறும் போது இருபத்தி ஏழு நாள்ல இருபத்தி ஏழு அடி முடிச்சிடுமா? ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு அடி தான் அதனால முடிக்க முடியுது. ஏன்னா ஏறுறதுன்னா மூணு அடி, பாக்கி இறங்கிறது எத்தனை அடி? ரெண்டு அடி. அப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அடியா ஏறி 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 தவளை இருபத்தி ஏழாவது நாள் எத்தனாவது அடியில வந்து நிற்கும்? இருபத்தி ஏழாவது அடியில வந்து நிற்கும். இது என்னது? இருபத்தி ஏழாம் நாள். அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் நாள் காலை வரும், தவளை எகுறும். எகுறும் போது எத்தனை அடி எகுறும்? மூணு அடி எகுறும். எகுறும் போது கிணத்தினுடைய புடியை வந்து என்ன பண்ணிடும்? புடிச்சிடும். கிணத்தை விட்டு அப்பயே வெளியே வந்துடும். முப்பது நாள் அதுக்கு தேவை கிடையாது. இருபத்தி ஏழாவது நாள்ல இருபத்தி ஏழாவது அடி வந்துடும். கடைசி அடி எப்படி பண்ணும்? தாவும் போது அந்த மூணு அடி தாவி கிணத்தை விட்டு வெளியே வந்துடும். அப்ப அது எத்தனாவது நாள்ல வந்துரும்னா இருபத்தி எட்டாவது நாள்ல வந்துரும். இருபத்தி ஏழாவது நாள்ல இருபத்தி ஏழு அடியில நிற்கும். அடுத்த இருபத்தி எட்டாவது நாள்ல தவளை எகிருச்சுன்னா கிணத்தை விட்டு தவளை வெளியே வந்துரும். முப்பது நாள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் தவளைக்கு இல்லை. கிணற்று தவளையாக இருக்கக்கூடிய தவளைக்கு இல்லவே இல்லை. ஓகேவா? அடுத்த கேள்வி கொஞ்சம் இதுவும் யோசிச்சு போட்டுருங்க. சோ ஒரு கிளப்பில், இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் அப்படியே பாத்துக்குமா. ஒரு கிளப்பில் பத்தொன்பது ஹாக்கி வீரர்கள் இருந்தனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினாலு பேர் ஹாக்கி சட்டை அணிந்துள்ளனர். எல்லோரும் சட்டையோ அல்லது காற்சட்டையோ அணிந்துள்ளனர். பதினோரு பேர் ஹாக்கி காற்சட்டை அணிந்துள்ளனர் எனில் எத்தனை பேர் ஹாக்கி உடையை முழுமையாக அணிந்துள்ளனர் கேட்கிறாங்க. அப்ப ஹாக்கி விளையாட்டு விளையாடுறதுக்கு அந்த டீம்ல எத்தனை பேர் இருக்காங்களாம்? பத்தொன்பது பேர் இருக்காங்க. அந்த பத்தொன்பது பேர்ல ஒரு சில பேர் சட்டை போட்டிருக்காங்க, ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்க? பேண்ட் போட்டிருக்காங்க. ஆனா முழுவதும் ஃபுல் யூனிஃபார்மோட எத்தனை பேர் இருக்காங்கன்றத நம்மள கேள்வி கேட்டிருக்காங்க.
ஸோ பதினாலு பேரு ஹாக்கி ஷர்ட் கண்டிப்பா போட்டிருக்காங்க. அப்ப அஞ்சு பேர் என்ன பண்ணல, பத்தொன்பது பேர்ல அஞ்சு பேர் ஷர்ட் போடல. ஓகேவா? பதினோரு பேர் ஹாக்கியோட ஃபேண்ட், கார் சட்டைனா ஃபேண்ட் ஃபேண்ட் போட்டிருக்காங்கன்னா அப்ப பாக்கி எட்டு பேர் ஃபேண்ட் போடல. அப்போ எட்டு பேர் ஃபேண்ட் போடல, அங்க அஞ்சு பேர் இது பண்ணல. இப்படி இருக்கும் பொழுது ஃபுல் யூனிஃபார்மோட ஒரு சில பேர் தானே இருந்திருப்பாங்க. ஒண்ணுமே இல்லம்மா, அவன் எத்தனை பேரை வந்து சட்டை போட்டிருக்கான், எத்தனை பேரை வந்து ஃபேண்ட் போட்டிருக்கான்னு சொல்றியோ அது ரெண்டுத்தையும் கூட்டிக்கோ. பதினாலு பதினொன்னு கூட்டினா என்ன வருது? இருபத்தி அஞ்சு. அது ரெண்டுத்தையும் கூட்டி அந்த டோட்டல்ல கழிச்சுட்டா ஆன்சர். அப்ப இருபத்தி அஞ்சுல பத்தொன்பது போச்சுன்னா ஆறு பேர். அப்ப ஆறு பேர் தான் முழு யூனிஃபார்மோட இருந்திருக்காங்க. அதாவது சட்டையும் போட்டிருக்காங்க, பேண்ட்டும் போட்டிருக்காங்க. மிச்ச பேர்லாம் சட்டை ஷார்ட்ஸ் இல்லைன்னா பேண்ட் டிஷர்ட் இப்படி மாத்தி மாத்தி யூனிஃபார்ம்ல இருப்பாங்க. ஓகேவா? சோ இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் கேள்வி. ஒண்ணுமே இல்லை, யார் சட்டை எத்தனை பேர் போட்டிருக்காங்க, கார் சட்டை எத்தனை பேர் போட்டிருக்காங்க, ரெண்டுத்தையும் கூட்டி வர டோட்டல் எதுல கழிச்சிடணும், எத்தனை பேர் மொத்த விளையாட்டு வீரர்கள் சொன்னாங்கல்ல, பத்தொன்பது ஹாக்கி வீரர்கள், அதுல கழிச்சிடணும்னு சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சா? ஸோ இன்றைய கேள்விகள் உளவியல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் பார்த்திருப்போம், சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ எஸ்ஐ அல்டிமேட்ல இனியும் நீங்க உளவியலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ண பண்ண தான் நானும் இன்ட்ரெஸ்டோட பல கேள்விகள் உங்களுக்காக எடுத்துட்டு வந்து தர முடியும். இல்லைன்னா நானும் என் வேலையை பார்த்துட்டு போறோம் அப்படின்ற மாதிரி போயிட வேண்டியது மாறிடுமா. ஸோ உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கோம்னா நீங்களும் எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் அது எங்களால் முடியுமே. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.